சிவப்புராணம் பாடல் வரிகள். தொல்லை இரும்பிறவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத் தானந்தம் ஆகியதே எல்லை மறவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க! நாதன்தாள் வாழ்க! இமைப்பொழுதும் என்நெஞ்சில் நீங்காதான் வாழ்க! கொளி ஆண்ட குருமனிதன்தாள் வாழ்க! அகம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க! ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க! வேகம் எடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க! பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பேய்கழல் வெல்க! புறந்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல் வெல்க! கரங்குவியார் உள்மகிழும் கோன்கழல் வெல்க! சிரம்குவியார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க! ஈசனடி போற்றி ஈசனடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்து நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளால் அவன்தாள் வணங்கிச் சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய உரைப்பான் யான் கண் நுதலான் தன் கருணைக்கண் காட்ட வந்தெய்தி எண்ணற்கு எட்டா எழிலாள் கழற் இலச்சி விண்நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாது நின்ற பெருஞ்சீர் பொல்லா வினையேனைப் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகிப் பூடாகிப் புழுவாகி மரமாகிப் பல்விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாய்க் கல்லாய் மனிதராய்ப் பேயாய்க் கணங்களாய் வல் அரசர்களாகி முனிவராய்த் தேவராய்ச் செல்லாஅ நின்ற காரவ சங்கமத்துள். எல்லாப் பிறப்பும் பிறந்து இளைத்தேன் என் பெருமானே! மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் பொய்யே என் உள்ளத்து ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என வோங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே! வெய்யாய் தனியாய் ஈயமான நாம் விமலா பொய் ஆயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞான ஆகி மிளிருகின்ற மெய்ச் சுடரே! எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே! அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே! ஆக்கம் அறிவு இறுதி இலாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின் றொழும்பின் நாற்றத்தின் நெறியே சேயே நனியனே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே!
கறந்தபால் கண்களொடு நெய் கலந்தாற்போலச் சிறந்தடியார் சிந்தையினுள் தேன் ஊற்றி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே. நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமானே. வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டிப் புறந்தோல் புறத்து எங்கு புழு அழுக்கு முடி மலம் சோரும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்கப் புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்குக் கலந்த அன்பாகிக் கசிந்த உள் உருகும் நலம் தான் இலாத சிறியர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல் காட்டி நாயர்க் கடையாற் கிடந்த அடியர்க்குத் தாயர்க்குச் சிறந்த தயவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுராணமே. பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் அரியனே நேச அருள்புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப் பேராது நின்ற பெருங்கருணைப் பேராறே. ஆரா அமுதே அளவில்லாப் பொம்மனே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியனே நீராய் உருகி என் ஆருயிர் நின்றனே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய்ச் சோதியனே நுண்ணுருளே தோன்றாப் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லனே ஈர்த்த என்னை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே. கூர்த்த மெய்ஞ் ஞானத்தால் கொண்ட உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுருவே போக்கும் வரவும் புணர்வும் இல்லாப் புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே ஆத்தா மிக்காய் நின்ற தோற்றாச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுருவாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்து அறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவேஎன் சிந்தையினை உள் உற்றானே. உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரசனே என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெடு மெய் ஆனார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளக் குரம்பைக் கட்டழிக்க வல்லனே நள்ளிரவில் நாட்டம் பயின்று நாடும் நாதனே தில்லையில் உள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே. ஓ என்ற சொல்லிற்கு அரியனைச் சொல்லிய திருவடியிற்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்தோர் சொல்லுவோர் செல்வர் சிவபுராணத்தின் உள்ளோர் சிவன் அடிக் கீழ் பல்லோர் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.